இதான் என் ஊரு. இதை விட்டுட்டு நான் எங்கடா போவேன்?
You can kill me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me and break me and take me and break me and never, never, never gonna get away. No! Coming with the M, coming with the M, coming, coming with the J, coming with the R, coming with the M, coming, coming with the J, coming with the M, coming with the R, but the J, J. You can kill me, you thought.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு உதயா பவர் சிஸ்டம் மெயினாக ஆஃப் பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் ஃபிஃப்டி இன்வெர்டர் லூமினாஸ். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா R O water, solar water heater, solar inverter, inverter battery இது எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோலாரில் டிசி ஃபேன் வச்சுருக்கோம், சோலாரில் பிஎல்டிசி ஃபேன் வச்சுருக்கோம், டிசி லைட் இருக்குது, டிசி டியூப் லைட் இருக்குது, இதெல்லாம் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து பார்த்திங்கன்னா one fifty A H battery, tubular battery, Exide E L, நாற்பத்தி எட்டு மாதம். இந்த பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது. இன்றைக்கி நம்ம இன்வெர்ட்ரு மட்டும் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை பாருங்கள் அடிக்கடி. நம்ம சோலார்லாம் வந்து நமக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம், ஆர்ஓ வாட்டர் கொடுத்துட்டே இருப்போம். Okay, thank you.